தொழில் தொடங்க கடன் தருவதாக கூறி 17 லட்சம் மோசடி செய்த கும்பல் கைது. கார், செல்போன் முதலிய பொருட்கள் பறிமுதல். வழக்கு பதிவு செய்து அன்றைய தினமே குற்றவாளிகளை கைது செய்த மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வெகுவாக பாராட்டினார்கள். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் களிமேடு கிராமத்தைச் சேர்ந்த கோபிநாதன், வயது 43, தந்தை பெயர் கோவிந்தராஜ் என்பவர் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவர் சொந்தமாக தொழில் தொடங்க தனது நிலத்தை அடகு வைத்து 6 கோடி பணம் பெற பல கடன் நிதி நிறுவனங்களிடம் முயற்சி செய்து வந்தார். இந்நிலையில் 2025ஆம் ஆண்டு அன்று மார்ச் மாதம் திருப்பூர் மாவட்டம் வாவிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த எதிரி செல்வராஜ், வயது 55 என்பவர் கோபிநாதன் கடன் பெற முயற்சித்து வருவதை தெரிந்து கொண்டு ஏமாற்றும் நோக்கத்தில் கோபிநாதனை செல்போனில் தொடர்பு கொண்டு தனது பெயர் சக்கரவர்த்தி என்றும் பைனான்சியர் என்றும் அறிமுகப்படுத்திக் கொண்டார். 6 கோடி கடன் தர வேண்டுமென்றால் ஒரு கோடிக்கு 2 லட்சம் வீதம் 6 கோடிக்கு 12 லட்சம் ரூபாய்க்கு 25,000 ரூபாய் முத்திரைத்தாள் பத்திரம் 48 வாங்கி அதனை ஸ்கேன் செய்து வாட்ஸ்அப்பில் அனுப்புமாறு கூறியுள்ளார். இதனை நம்பிய கோபிநாதன் முத்திரைத்தாள் வாங்க முயற்சித்தார். ஆனால் வாங்க முடியவில்லை. இது குறித்து கோபிநாதன் செல்வராஜிடம் கூறியுள்ளார். அதற்கு எதிரி செல்வராஜ் தனது நண்பர் சிவசங்கர் என்பவர் அரியலூர் மாவட்டத்தில் கருவூல அதிகாரியாக உள்ளார் என்றும் அவரிடம் சென்று பணத்தை அளித்து பத்திரத்தை வாங்கி வருமாறு கூறியுள்ளார். காவல்துறை விசாரணையில் எதிரி ஏ2வின் பெயர் சிவசங்கர் இல்லை, பிரகதீஷ், வயது 39, தந்தை பெயர் சிவானந்தம் என்றும் தெரியவந்தது. எதிரி கரூர் மாவட்டம் சுங்ககேட் கிராமத்தை சேர்ந்தவர் என்பதும் தெரியவந்தது. இதனை நம்பிய கோபிநாதன் அரியலூர் மாவட்டம் ஆட்சி அலுவலக வளாகத்தில் பிரகதீஷ் மற்றும் கரூர் மாவட்டம் பெரியபுதூர் கிராமத்தை சேர்ந்த ஆனந்த், வயது 27, தந்தை பெயர் முனியப்பன் என்பவர்களை சந்தித்துள்ளார். பிரகதீஷ் அரியலூர் மாவட்டம் ஆட்சி அலுவலகத்தில் உள்ள கருவூலத்தில் பணியாற்றுவது போலவும் ஆனந்த் அவரிடம் முத்திரைத்தாள் பத்திரம் பெற்ற நபர் போல் நம்ப வைத்துள்ளனர். பிரகதீஷ் கோபிநாதனிடமிருந்து பத்திரம் முத்திரைத்தாளுக்காக ரூபாய் 12 லட்சம் மற்றும் கமிஷன் 10,000 ரூபாய் 12,10,000 ரூபாய் பணத்தை பெற்றுள்ளனர். பின்னர் பிரகதீஷ் கோபிநாத்திடம் 23 முத்திரைத்தாள்கள் மட்டுமே உள்ளதாகவும் மீதி பத்திரத்தை ஜெயங்கொண்டம் அரசு கருவூலம் அலுவலகத்திற்கு சென்று எடுத்து வருகிறேன் என்று கூறிவிட்டு காரில் சென்றவர் நீண்ட நேரம் ஆகியும் வரவில்லை. அதனால் கோபிநாதன் ஜெயங்கொண்டம் அரசு கருவூலம் சென்று பிரகதீஷை தேடியுள்ளார். பிரகதீஷை தொடர்பு கொள்ள முடியாததால் கோபிநாதன் செல்வராஜை செல்போனில் தொடர்பு கொண்டுள்ளார். அதற்கு செல்வராஜ் கோபிநாதனை நீங்கள் தஞ்சாவூர் செல்லுங்கள், மார்ச் 6ஆம் தேதி அன்று நான் நேரில் வந்து பத்திரங்களை தருகிறேன் என்று கூறியுள்ளார். ஆனால் அதன் பின்னர் எதிரி செல்வராஜையும் மற்ற நபர்களையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பின்னர் கோபிநாதன் செல்வராஜ் மற்றும் பிரகதீஷ் இடமிருந்து பணம் பெற பல வகையில் முயற்சி செய்துள்ளார். தான் ஏமாற்றப்பட்டதை தெரிந்து கொண்ட கோபிநாதன் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்களிடம் அன்று புகார் அளித்தார். அடிப்படையில் அரியலூர் மாவட்ட குற்றப்பிரிவு முதற்கட்ட விசாரணையில் நேற்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கயர்லாபாத் காவல் ஆய்வாளர் வேலுச்சாமி, மாவட்ட குற்றப்பிரிவு பொறுப்பு அவர்கள், காவல் உதவி ஆய்வாளர் அமரஜோதி தலைமையிலான காவல்துறையினர் நேற்று கரூர் மற்றும் திருப்பூரில் தலைமறைவாக இருந்த எதிரிகள் செல்வராஜ், பிரகதீஷ் மற்றும் ஆனந்த் ஆகிய மூவரையும் கைது செய்தனர். நேற்று வழக்கு பதிவு செய்து அன்றைய தினமே குற்றவாளிகளை கைது செய்து கயர்லாபாத் காவல் ஆய்வாளர் வேலுச்சாமி அவர்கள் மாவட்ட குற்றப்பிரிவு பொறுப்பு தலைமையிலான காவல்துறையினரை அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்கள் வெகுவாக பாராட்டினார்கள். இந்நிகழ்வின் போது அரியலூர் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் முத்தமிழ் செல்வன் அவர்கள், காவல் துணை காவல் கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட குற்றப்பிரிவு பொறுப்பு ஆகியோர் உடன் இருந்தார்கள். மேலும் செல்வராஜிடம் இருந்து கியா சோனட் கார் 1, ஏடிஎம் கார்டு 2, பணம் ரூபாய் 14,950 மற்றும் செல்போன்கள் 14, சிம் கார்டுகள் 14 பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட செல்போனில் போலியான பெயர்கள் இவர்கள் சிம் கார்டு பயன்படுத்தியது தெரியவந்துள்ளது. செல்போன்களில் அவர் பயன்படுத்திய போலியான பெயர்களை எழுதி ஒட்டி வைத்துள்ளார். பிரகதீஷிடம் இருந்து செல்போன்கள் 3 மற்றும் ஏடிஎம் கார்டு 4 பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனந்திடம் இருந்து செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டது. மேற்கண்ட எதிரிகள் மூவரும் நேற்று அரியலூர் மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் இதேபோன்று திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த செல்வகுமார் வயது 50 என்பவரிடம் லோன் வாங்கி தருவதாக கூறி ரூபாய் 5,10,000 ஏமாற்றியுள்ளார்கள். மேலும் செல்வராஜ் மீது திருச்சி மாநகரம் செசன் கோர்ட் காவல் நிலையத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு 2 மோசடி வழக்குகள் உள்ளது. அவை நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. செல்வராஜ், பிரகதீஷ், ஆனந்த் ஆகிய 3 நபர்களையும் குற்றப்பிரிவு காவல்துறையினர் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டனர். இவ்வழக்கு குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர்.